நமசிவாயும் நமசிவாயம் அன்பு பக்தர்களே மார்கழி மாத ராசி பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது அடியனுடைய உபாசனை தேவதை என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன் பிரபஞ்சம் பாராகியின் வசமானது நாம பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி பலன் எத்தனை மாதங்கள் இருந்தாலும் அந்த மா எல்லாருமே வாழ்க்கையில பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு வெறும் பாவத்தையே பண்ணாத ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம்னு கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ அதை உன்னை காப்பாற்றுவோம் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க முன்னோர்கள் வீட்டர்களுடைய தாத்தா பாட்டி அவங்களால நம்ம சொல்லி கொடுப்பாங்க அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம் அப்போ மா மற்ற மாதங்கள்லாம் பாவத்தை செய்யக்கூடியதா சாமின்னு கேட்டால் அப்படி கிடையாது இப்போ புரட்டாசி மாதம் ரொம்ப உயர்ந்ததாச்சு அதுவும் கொஞ்சம் நல்ல மாதம் தானே அது பித்திருக்களுக்க உடையது அது இன்னும் உசத்தியானது ஆனால் இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது புண்ணியமான மாதம் சார் ஒரு ஜாதகர் நம்மகிட்ட வராது ஒரு ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க ஒரு உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நம்மக்கிட்ட வராங்க ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க அவங்களுடைய துன்பத்தை சொல்கிறார்களா தற்சமயம் வாழக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை சொல்கிறாங்க ஜாதகம் பார்க்குறோம் நம்ம என்ன சொல்லுவோம் சார் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு பூஜை பண்ணுங்க ஹோமம் பண்ணுங்க அல்லது இந்த ஆலயம் வாருங்கள் இங்க போய் தீபம் போடுங்க இல்லைங்க உட்காந்து போய் அழுதுட்டு வாங்க இப்போ பரிகாரம் சொல்லி கொடுக்குறோம் அந்த பரிகாரம் எதை சார்ந்ததுன்னா ஆலயத்தை சார்ந்தது அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் சோ இந்த மார்கழி மாத ராசிபுரணி உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கனாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அற்புதமான நாள் ஜனவரி மாதம் இந்த மார்கழி கடைசியில வருது இருபத்தெட்டு தேதி கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசன் திறக்கப்படுகிறது மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட பெருமாளுடைய பெரும் கருணையினாலே மகாவிஷ்ணுடைய பெரும் கருணையினாலே கிருஷ்ண பரமாத்மா ராம அவனுடைய பெரும் அனுகிரகத்தோடு பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது அதே போல ஆடலரச பெருமான் என்று சொல்லக்கூடிய அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய நர்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம் அதுவும் மார்கழி கடைசி தேதி கிட்டே வருது ஆருத்ரா தரிசனம் அது அற்புதமான புண்ணியம் அதே போல ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை என்ற தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி அப்போ பேரு தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற அந்த இந்த இருந்தும் ஓய்வு பெறுவதற்காக ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் வானிலை வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம் அதில் பாத்தீங்கன்னாக்கா இந்த பதினாறாம் தேதி முதல் மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி பதினொன்னாம் தேதி வரும் கிரக மாளிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது மார்கழி ஒன்னுல இருந்து மார்கழி பதினொன்று வருடம் கிரக மாளிகா யோகம் என்ன சாமி கிரக மாளிகா யோகம்னா வரிசையா கிரகங்கள் அமைந்திருப்பது துலாம் விச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை ஐந்து பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தாற் போல அற்புதமா அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு அதுல பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான் கடக செவ்வாய் அமைந்திருக்கிற அதோடு கூட கண்ணியில் கேது புதன் பகவான் விருச்சகத்திலும் சுக்கர பகவான் மகரத்திலும் சூரியன் தனுசு ராசியிலும் சனி கும்பம் மேஷ் சாரி மீனத்திலே ராகு அப்போ முதல் பதினைந்து நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு யாரெல்லாம் இந்த முதல் பதினைந்து நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ காலப்புறம் நாலு மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ தீபம் போகிறீங்களோ யார் நாலு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போறீங்களோ நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் கிரக அமைப்பு அப்படி இருக்கு நான் சொல்லலைங்க இதெல்லாம் ஜோதிட சூக்ஷமங்கள் இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் ஜோதிட ரகசியங்கள் நான் என்ன சாமி பண்ணணும் வெற்றி பெறணுமே நான் ஜெயிக்கணுமே நான் இருக்கேனே நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களே இந்த முதல் பதினோரு நாட்கள் தீபம் போட்டு பாருங்கள் சார் ஒரே ஒரு பர்சண்டாவது உங்கள் வாழ்க்கை மாறும் மாறலாம்னா நீங்கள் என்ன செய்ய சாமி செய்ன்னீங்கன்னு எனக்கு கேளுங்க அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன சரி வாருங்கள் நண்பர்களே இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு ராசிநாதன் செவ்வாய் பகவான் நாலாம் பாவத்துல செவ்வாயும் கன்னி செவ்வாயும் ஆகாது ஏன் ஆகாதுன்னா பூத்த நெருப்பாக இருக்கும் உள்ள குகஞ்சுகிட்டே இருக்கும் உள்ள வெப்பமாகவே இருக்கும் உடம்பு சுடுது அப்படின்வாங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா மேல பார்த்தா சுடுது உடம்பு கொதிக்குதே அப்படின்வாங்க என்ன என்ன உடம்பு கொதிக்க போது உள்ள அதனுடைய நெருப்பு உடைய பட படலம் ஏதோ ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி அது ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ்க்கு அகெயின்ஸ்டாக ஏதோ ஒரு விஷயம் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம் உள்ளே ஒரு யுத்தம் நடக்குதுன்னு அர்த்தம் அப்படி வச்சுப்போமே உள்ளே ஏதோ ஒரு போர் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த யுத்தத்தின் வெளிப்பாடு இங்கே வெளியில் சுடுது புழுதுங்களா சார் அடுப்புக்கு பக்கத்தில் போய் உக்காந்துட்டீங்க எப்படி சார் இருக்கும் பெரிய பிராய்லர் போட்டிருக்காங்க பிராய்லர் சுடுது கொதிக்குது நெருப்புல போய் பக்கத்தில் நின்னீங்கன்னா ஜில்லுன்னு இருக்குமா என்ன அதே போல சந்திரனுடைய கடக என்பது அது ஒரு நீர் ராசி அது ஒரு நீர் ராசி அந்த இடத்துல போய் நெருப்பு கிரகமான செவ்வாய் அமைகின்ற பொழுது நீர்பூத்து நெருப்பாக இருக்கும் அதனால் கடக செவ்வாய் ஆகாது சந்திரன் செவ்வாய்க்கு அது ஒத்து போகாது அதே தான் இங்க புதன் செவ்வாய் பஞ்சபூத தத்துவங்களிலே நிலராசியிலே அமைகிறது அந்த கன்னிராசி அங்கேயும் அந்த கன்னி செவ்வாய் கடலும் பற்றி போகும் எதுக்காக சொன்னாங்கன்னா யுத்தம் அதிகமானதாக இருக்கும் போராட்டம் அதிகமானதாக இருக்கும் உடல்நிலையாக மனசோ அது ஒரு கண்ட்ரோல்ல வராது அதை போல மேஷ ராசி அன்பர்களே இந்த மார்கழி மாசத்தை பொறுத்த வரையில் உங்களுடைய ராசிநாதன் நாலாம் பாவத்தில் அமைந்திருக்கிறார் இது யாருக்கு ஒத்து போகாதுன்னா கடகராசிக்கும் கன்னிய ராசிக்கும் தான் ஒத்து போகாதே தவிர மேஷ ராசிக்கு இது சிறப்பு நல்ல வார்த்தை சொன்னீங்க சாமி நல்ல மங்களகரமான வார்த்தை சொன்னீங்க சாமி ரொம்ப சந்தோஷம் வாழ்க ரொம்ப போராட்டமா போய்கிட்டு இருக்குங்க சாமி யுத்தகரமா போயிட்டு இருக்குங்க சாமி பெரிய பெரிய மனிதர்கள் கூட சொல்லக்கூடிய வார்த்தை சார் நீங்க ஒரு அரசியல் தலைவராக இருக்கலாம் அரசியல்வா அரசியலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் அரசியல்ல ஒரு பதவியில் கொடிகட்டி பறக்கக்கூடியவர்களாக இருக்கலாம் மேஷ மேஷராசியில அந்த அரசியல்னு நாம சொல்றமே தவிர மிகப்பெரிய சக்கரவர்த்தி ஜாம்பவான்ல நாம பார்த்துட்டோம் இப்பவும் முன்னிலையில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் மேஷராசியில இந்த ராகு கேது பிரச்சனையினால ராகுவால் வந்த துன்பத்தினாலே படாத பாடுபட்டுட்டு இப்பதான் வெளியில் வந்திருக்காங்க பிரச்சனையை விட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க அமைதியாக இருக்கிறாங்க இதெல்லாம் சார் இப்போதைக்கு ஒன்றும் பண்ணாதீங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து கொண்டு வருவதற்குள்ள நமக்கு அன்னை வாராகி இடத்திலே வந்து பெரிய யுத்தம் அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரதுக்கு நல்லபடியாக இப்போ கொண்டு வந்துட்டோம் அப்போ நீங்கள் மிக எதுக்காக சொல்ல வர நீங்க உங்க கையில அரசு ஆட்சி அதிகாரம் பதவி படை பலம் பண பலம் எல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் சார் கிரகம் நினைக்குமே ஆனால் கிரகம் தான் நீங்க கேட்டாகணும் அத ஒசமா பின்னாடனே நம்ம பார்த்துட்டோம் சதாம் ஹுசேனியும் நம்ம பார்த்து நாட்டையே ஆட்டி படைச்சாங்க அவங்களா கடைசியில கிரகத்துக்கு கட்டுப்பட்டு தான் உயிர் பிரிந்தது அப்ப யாராக இருந்தாலும் கிரகத்துக்கு கட்டுப்பட்டு ஆகணும் அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷ ராசி அன்பர்களே கடந்த காலங்கள் யுத்த காலங்களாக இருந்திருக்கும் நீங்க எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் எனி பிசினஸ் பண்றவங்களாக இருந்தாலும் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் அல்லது தொழில் அமைப்புகளிலே தொழில் செய்யக்கூடியவங்களாக கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருந்தாலும் சுய தொழில் செய்பவராக இருந்தாலும் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அது மட்டும் இல்லை சாத்தியமாக இப்போ ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு ராசிக்கு அது பொதுத்தளத்தில் சொல்ல முடியாது அவங்களும் இப்போ நம்ம கிட்ட வாராகிட்ட வந்திருக்காங்க வாராகி அவர்களை காப்பாற்றுவதாக உறுதி கொடுத்துருக்கிறார் அவ ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சபையோர்கள் பெருமக்கள் மடாதிபதிகள் அவங்களையும் கிரகம் விட்டு வைக்காது அப்போ இந்த பூமியில் ஒரு உயிர் உருவாகுமேயானால் ஆனால் அது கர்ம வினைகளுக்கு அல்லது நவகிரகங்களுக்கு கட்டுப்பட்டுத்தான் இயங்க முடியும் நான் தான் வரியாதுன்னு நான் சொல்லிக்கவே முடியாது இன்னைக்கு கிரகம் என்னை பேச வைக்குது இன்னைக்கு கிரகம் இந்த செய்தி என்ன சொல்ல வைக்குது அவ்வளவுதான் விஷயம் நாளைக்கு என்ன செய்யுமோ தெரியாது அப்ப நான் தான் இந்த விஷயத்த ராசி அன்பர்களே இந்த மார்கழி மாசத்தை பொறுத்த வரையில் உங்களுடைய நாலாம் பாவத்திலே அற்புதமாக உட்கார்ந்து இருக்கிறாரு வீடு கட்டுறது வீடு வாங்குவது வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும் சாரி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு கூட்டு குடும்பம் அங்க பொள்ளாச்சி பக்கத்துல இருக்காங்க அடுத்து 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 அவங்க வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள நாலு ஆண்கள் இறந்து விடுகிறாங்க அந்த பூமிக்கு அந்த குடியிருக்கிற வீட்டுக்கு பிரச்சனை இடதோஷம் பழமையான வீடு பழமையான பூமி ஆனா ஒரு செய்வினை அந்த இடதோஷம் ஏற்படுது அன்னை வாராகி இடத்திலே நம்ம இடத்திலே அவர்கள் வருகிறார்கள் வாராகி நம்பி வராங்க ஜாதகம் இருக்கு இடதோஷம் இருக்கு நேரில் போய் நம்ம அதை செஞ்சு வைக்கிறதுக்கு போல நிறைய இடர்பாடுகள் எக்கச்சக்கமான இடர்பாடுகள் அது எல்லாத்தையும் தாண்டி கையில ஒரு எலுமிச்சு மொழ வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்போ மேஷராசி என்பர்களே வீடு பிரச்சனையா இருக்கா குடியிருக்கக்கூடிய வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கா அல்லது செய்வினை தோஷங்கள் ஏதாவது இருக்கா அல்லது தீவினைகள் ஆட்டி படைக்குதா இதெல்லாம் கிரக கோளார் எட்டாம் பாவம் சம்பந்தப்படுதுன்னு அர்த்தம் அங்கே ஆறு எட்டு பன்னெண்டு உரிய பாவங்கள் அது பாவாதிபதிகள் அங்க சம்பந்தப்படுதுன்னு அர்த்தம் சார் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரகதி அடைந்திருக்கிறார் ராகு கேது கிட்ட போய் நம்ம ராசி மாட்டிக்கிட்டு ராகுக்கு ரெண்டு பன்னெண்டா உட்கார்ந்து இருக்கு அப்ப ஒரு பக்கம் ராகு கேது போராத குறைக்கு உடைய பார்வை கும்பத்திலிருந்து சனி பகவான் மூணாவது பார்வையா பார்க்கிறாரு அப்ப இதையெல்லாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கின்ற பொழுது மேஷராசி அன்பர்களே நீங்கள் செய்யும் இடமாக இருந்தாலும் உத்தியோகம் பண்ற இடமா இருந்தாலும் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய பூமி தொழில் செய்யக்கூடிய பூமி அந்த நிலம் அது வீடோ வாசலோ தோட்டமோ தோப்போ துறவோ விவசாய பூமியோ வீடோ ஃபேக்டரியோ அப்புறம் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று உற்று நோக்கி இது ஒரு காரணமாக இருக்கும் அந்த இடதோஷ நிவர்த்தி அதற்கான முயற்சிகளை எடுப்பீர்களே ஆனால் வெற்றி பெறக்கூடிய காலம் மேஷராசி என்பர்களே இது தெரியாம போச்சே சாமி நான் இதை விட்டுட்டு எங்கெங்கயோ போய் சுத்திட்டு வந்தேனே ஏதோதோ பரிகாரம் செஞ்சுட்டு வந்தேனே இதை நீங்க சொல்றது புதிய சப்ஜெக்டா இருக்கேன் நான் யோசிக்கவே இல்லையே சாமி என் மண்டைக்கு உரைக்கவே இல்லையே இப்பதான் உங்களுக்கு வழிபிறக்குது அப்ப ராசி என்பர்களே நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் அற்புதமா உட்கார்ந்து உங்க இடதோஷங்களை எல்லாம் நிவர்த்தி செய்கிறார் வீட்டை அற்புதமாக நீங்கள் வாழக்கூடிய மகிழ்ச்சியாக நீங்கள் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன தேவையோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்கள் வீட்டை மாற்றி கொடுக்குறார் உங்களுடைய ராசிநாதன் நான் ஒரு வீடு வாங்கணும் சாமி நான் ஒரு வீடு கட்டணும் சாமி எனக்கு இஎம்ஐ போயிட்டுருக்கு எனக்கு கமிட்மெண்ட் இருக்குது ஜாப்பு ப்ராப்ளமாக இருக்குது சி இந்த மாதிரியான உங்களுடைய கொஸ்டின்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது கவலை வேண்டாம் மேஷ ராசி அன்பர்களே அற்புதமான மாசம் இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொன்ன ஜென்ம ஜென்மாந்திரத்திலே என்ன பாவ புண்ணியம் செய்தோ செய்தோமோ இந்த மனித பிறவி எடுத்திருக்கின்றோம் அத கர்ம வினைகளின் அரசாட்சி செய்கின்றன கர்மாக்கள் ஆட்டி படைக்கின்றன அந்த கர்ம வினையில் இருந்து விடுபடக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் துன்பம் விலகக்கூடிய மாதம் நிம்மதி பெருகக்கூடிய மாதம் மேஷ ராசி அன்பர்களே அவ நிறைய விஷயம் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன சந்தேகம் உங்களுக்கு என்ன கேள்வி உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு தான் பேசும் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் தெரிவித்துக் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி ரமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி